சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த இரவிலே தந்தீர். அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அன்பு சகோதரிக்காக, குடும்பத்தினருக்காக, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கணும். இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிற வருடத்தில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் கிறிஸ்துவின் பிறப்பை பாடி இந்த ராத்திரியிலே ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம். கிறிஸ்து எதற்காக பிறந்தார் என்பதை நம்முடைய பிள்ளைகள் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாட்களிலே அறிந்து கொள்ள, அதை குறித்து சிந்திக்க, அதை குறித்து யோசிக்க ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்கி மனிதனை அந்த சொர்க்க ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு மனித கோலத்தை எடுத்துக்கொண்டு இந்த பூமிக்கு நீர் கடந்து வந்தீரே. அந்த உன்னதமான நோக்கத்தை உம்முடைய பிள்ளைகள் ரட்சிப்பு உம்முடையதப்பா, எங்களால் ஒன்றுமல்ல. இந்த இரவில் தானே அந்த ரட்சிப்பின் கிரியை இந்த குடும்பத்தில் துவங்கட்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். 2024 காட்டிலும் 25 தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் நிறைந்த ஆண்டா இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் கூட, விசேஷமாய் அன்பு பிள்ளைகளோடும் கூட இருப்பதாக.
Amen. We are wishing you Merry Merry Christmas. Wishing you, wishing you Happy Happy Christmas. Wishing you, wishing you Merry Merry Christmas. Prosperous New Year and a prosperous New Year.
Happy Christmas and advance happy New Year.